ஒரு குடும்பமாக வாழ்வது அப்படின்றதே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்ற சொற்றொடர் கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எவ்வளவு சிக்கல் இருந்தாலும் வீட்டுக்கு வரும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக கணவன் மனைவி குழந்தைகள் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய நிலை ரொம்ப மகிழ்வான நிலை. அப்படிப்பட்ட இல்லங்களிலே வளரக்கூடிய குழந்தைகள் தான் நல்ல குடிமகன்களாகவும் வருகிறார்கள் அப்படின்னு ஆய்வுகள் சொல்கின்றன. அம்மா அப்பா சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு அந்த சூழ்நிலையில் வளரும் குழந்தைகள். ஆனால் ரொம்ப துரதிருஷ்டவசமாக அப்படி தான் சொல்லணும், அன்ஃபார்ச்சுனேட் அப்படின்ற சொல் தான் ஆங்கிலத்தில் பயன்படுத்துவாங்க. துரதிருஷ்டவசமாக சிலருக்கு அந்த வாய்ப்பு அமையறதில்லை. அது என்ன காரணம்ன்றது அவங்கவுங்க வாழ்க்கையை பொறுத்தது. யார ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு இருக்கலாம், ஒருத்தர் மேலே தப்பு இருக்கலாம், இன்னொருவர் எவ்வளவோ முயன்றும் கூட சரியில்லாமல் போகலாம், எப்படியோ பிரிகிற நிலைமைக்கு ஆளாகிவிடலாம். அது நீதிமன்றம் மூலமான பிரிவாக இருந்தாலும் சரி, தனியாக அவங்களே பிரிஞ்சு வாழ்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எவ்வளவு அப்படி ஒரு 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 நிலையில் அப்படி இருந்தால் கூட மனசுக்கு ஒரு வேதனையான நிலையில தான் அவங்க வாழ்வார்கள். இந்த நிலையில் இப்போ அவங்களுக்கு குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தையினுடைய நிலை என்ன? பொதுவாக ஒன்று, கணவன் மனைவி இந்த உறவு திருமணம் என்பதனால் வருகிறது. அவங்க ரெண்டு பேரும் மனம் ஒத்து பிரிவதாலோ, அதாவது மியூச்சுவல் கன்சென்ட், அல்லது ஒருவர் வழக்கு போட்டு அதன் மூலமாக தீர்ப்பு வருவதாலோ ஒரு அவங்களுடைய மேரேஜ் கரைந்து விடுகிறதுன்னு வைங்க, டிசல்யூஷன் ஆஃப் மேரேஜ் என்று சொல்வார்கள் சட்டத்தில். அந்த திருமணம் இல்லாமல் போகிறப்ப என்ன ஆகும்? கணவன் மனைவி என்கிற உறவு இல்லாமல் போகிறது. இப்போ இவங்க வாழ்ந்த காலத்தில் குழந்தைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த குழந்தைகளுக்கான உறவு இல்லாமல் போகாது. சட்டத்தால் கணவன் மனைவி என்று திருமணத்தில் ஏற்பட்ட உறவை வேண்டுமானால் இல்லாமல் செய்ய முடியுமே தவிர, இரத்த கலப்புடைய குருதி தொடர்புடைய ஒரு குழந்தையை இனிமேல் இது உனக்கு அப்பா அப்படின்னு கிடையாது, அம்மான்னு கிடையாதுன்னு சொல்ல முடியாது. இறுதி காலம் வரையில் இந்த குழந்தைக்கு அவர் தான் அப்பா, இவங்க தான் அம்மா, இவங்களுடைய சொத்துக்கள்லையோ என்னவோ ஒரு மகன் என்கிற மகள் என்கிற அடிப்படையில் வாரிசு உரிமை என்னென்ன உண்டு எல்லாம் குழந்தைக்கு உண்டு. இதுதான் சட்டத்தினுடைய நிலை. ஏன்னா சட்டம் ரொம்ப தெளிவாக இது மனிதர்கள் ஏற்படுத்தி கொண்ட திருமணத்தை வேணுமானாலும் பிரிக்கலாமே தவிர, நீங்கள் இறை நம்பிக்கை இருக்கிறவர்கள் சொல்லுவதைப் போல குழந்தை என்பது இறைவனுடைய கொடை, அதை சட்டத்தால் பிரிக்க முடியாது. ஆனால் என்ன சிக்கல் வரும்னா, ரெண்டு பேர் பிரியறப்ப குழந்தை யார்கிட்ட இருக்கும்?
இது பொதுவாக நீங்கள் எல்லாரும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒன்று தான். குழந்தை பொதுவாக ஒரு தாயிடம்தான் இருக்கும். சட்டம் அதை ஏற்றுக்கொள்ளும். அதிலும் மிக குறிப்பாக அது பெண் குழந்தையாக இருந்தால் அம்மா கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு நீதிமன்றங்கள் சொல்லுவார்கள். விதிவிலக்குகள் உண்டு, நீங்கள் எல்லா இடத்துலையும் இப்படிதான்னு சொல்ல முடியாது. இப்போ தாய் தவறாக நடக்கக்கூடிய காரணத்தினால டைவர்ஸ் ஆகுது, தந்தை அதை நிரூபிக்க முடிகிறதுனா கஸ்டடி தந்தைகிட்ட கூட இருக்கலாம். ஆனால் பொதுவாக வளரக்கூடிய நிலையில் குழந்தை தாயோடு இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில் தான் நீதிமன்றங்கள் பார்க்கின்றன. ஆனால் என்ன செய்வார்கள் என்றால் விசிட்டிங் ரைட்ஸ் என்று ஒன்று கொடுப்பார்கள். விசிட்டிங் ரைட்ஸ் என்ன, ஒரு பார்க்கக்கூடிய உரிமை. அப்படின்னா என்ன, இப்போ குழந்தை அம்மா கிட்ட தான் இருக்குன்னா கூட அப்பாவுக்கு அந்த குழந்தை மேலே உரிமை இருக்கு இல்லையா, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி. இப்போ கணவன் மனைவி இல்லாமல் போயிட்டா கூட அந்த குழந்தைக்கு அவர் தான் அப்பா, இல்லை இவங்க தான் அம்மா அப்படின்றது கண்டினியூ ஆகிறதுனால நீதிமன்றம் என்ன சொல்லும், ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, 10 நாளைக்கு ஒரு தடவை, இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, அவங்க சூழ்நிலையை பொறுத்து இப்படிப்பட்ட ஒரு நாளில், அதாவது ஒரு செகண்ட் சண்டே இல்லை செகண்ட் சாட்டர்டே ஏதாவது ஒரு நாள் கொடுத்து இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரையில் ஒரு பொது இடத்துல இந்த குழந்தை அவரோடு இருக்கணும் என்று அவர்கள் வசதிக்கேற்ப ஒரு ஆணை பிறப்பிக்கும் நீதிமன்றம். அது பின்பற்றப்பட வேண்டும். இல்லை ஒருவேளை அப்பா கிட்ட குழந்தை இருக்குது, அம்மாவுக்கு விசிட்டிங் ரைட்ஸ் கொடுக்கலாம். அப்போ பெற்றோர் ஒருவரிடம் இருக்கக்கூடிய குழந்தை மேஜர் ஆகிற வரை, அது ரொம்ப முக்கியம். Till he or she attains the age of 18 years. 18 ஆண்டுகளுக்கு அப்புறம் சட்டமே கூட தடை சொல்ல முடியாது. நான் அப்பா கூட தான் இருப்பேன்னு குழந்தை முடிவு பண்ணாலோ இல்லை அம்மா கூட தான் இருப்பேன்னு முடிவு பண்ணாலோ சட்டம் ஒன்றும் சொல்லாது. மைனராக இருக்கிற வரையில் இந்த சிக்கல் ஒருத்தர்கிட்ட இருக்கும், ஒருத்தருக்கு விசிட்டிங் ரைட்ஸ் உண்டு. இப்போ இந்த அடிப்படையில் நிகழ்ந்த, இது பொதுவாக பிரியிறப்ப கொஞ்சம் அந்த ஈகோ கிளாஷ்னால் பிரிகிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு இடையில இந்த சிக்கல் நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். இப்போது வந்து ஒரு கணவன் மனைவி பிரிகிறார்கள். அவங்க வந்து மியூச்சுவல் கன்சென்ட் அடிப்படையிலே பிரிகிறார்கள். மியூச்சுவல் கன்சென்ட் என்றால் மனம் ஒத்து கேஸு நடத்தி ஒருத்தர் வாழ்கிறேன்னு சொல்லி ஒருத்தர் வாழ மாட்டேன்னு சொல்லி அப்படி இல்லை. ரெண்டு பேரும் பிரிவது ரெண்டு பேருக்கும் நல்லது, ரெண்டு பேருக்கும் எந்த கிளைம் கிடையாது. கணவன் சம்பாதிக்கிறார், மனைவி சம்பாதிக்கிறாங்க, குடும்பத்தில் வேற எந்த சிக்கலும் இல்லை, எங்களால் ஒன்றா இருக்க முடியல, அதனால் பிரிகிறோம். இந்த குழந்தையை பற்றி மட்டும் ஒரு கண்டிஷன் வந்தது. என்னன்னா குழந்தை வந்து அம்மா கிட்ட இருக்கும். அதை இவங்க கன்சென்ட் மெமோலேயே போடுறாங்க. மியூச்சுவல் கன்சென்ட் டைவர்ஸ்ல அதையும் போட்டுக்கொள்கிறார்கள். அம்மாவிடம் குழந்தை இருக்கும்.
2 வாரங்களுக்கு ஒரு முறை, 15 நாளைக்கு ஒரு முறை இந்த குழந்தைய காலையில் இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரையில் இந்த பொது இடத்துல இந்த அப்பாயிட்ட அவங்க கொண்டு கொடுக்கணும். அப்புறம் அவர் கொடுத்துட்டு போயிடணும். இதில் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. இது வந்து நடைமுறைப்படுத்த வேண்டியது. மாற்றம் வேணும்னா 2 பேரும் சேர்ந்து ஏதாவது மாற்றம் கேட்டுக்கொள்ளலாம். இந்த மாதிரியாக ஒரு கன்சென்ட் போட்டு மியூச்சுவல் கன்சென்ட்டில் விவாகரத்து வாங்கிட்டாங்க. வாங்கின கொஞ்ச நாளில் இப்போ குழந்தை இவங்ககிட்ட இருக்குது, விசிட்டிங் ரைட்ஸ்க்கு அவங்க ஒரு புது இடத்துல வேறு அந்த குழந்தைய கூப்பிட்டு போய் காட்டுறாங்க. அவர் பார்க்குறாரு. இது போயிட்டே இருக்கும்போது கொஞ்ச நாள் கழித்து இந்த அம்மானா மனைவிக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்குது. வெளிநாட்டில் வேலை கிடைச்சப்போ இந்த குழந்தைய அவங்க விட்டுட்டு போக முடியாது, எடுத்துக்கிட்டு போகணும். எடுத்துக்கிட்டு போனால் விசிட்டிங் ரைட்ஸு பாதிக்கும். இப்போ அவங்க நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க, மாடிஃபிகேஷன் ஆஃப் the order அப்படின்னு. அப்போ அவங்க காரணம் சொல்கிறாங்க, நான் இப்போ வந்து எனக்கு இவ்வளோ தான் சம்பளம், இது நான் வெளிநாட்டுக்கு போகிறது வேலைக்காக போகிறேன், இது எவ்வளோ சிரமப்பட்டு எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அல்ல, அதனால் இந்த வாய்ப்பை நான் இழக்க முடியாது, நான் கண்டிப்பாக போகணும், ஆனால் குழந்தைய நான் விட்டுட்டு போக முடியாது, ஆனால் நான் வந்து மறுபடியும் திரும்பி வருவேன், திரும்பி வந்து அப்புறம் அந்த விசிட்டிங் ரைட்ஸை நான் கண்டினியூ பண்ணுவேன் அப்படின்லாம் அவங்க உறுதி சொல்கிறாங்க. அவர் ஒத்துக்கலை. நீதிமன்றத்துக்கு வழக்கு போகுது. நீதிமன்றம் அந்த வழக்கை விசாரித்து அந்த குழந்தையை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், பொதுவாக குழந்தைகளை வந்து குழந்தைகளுடைய விட்னஸ் வந்து எடுப்படாது நீதிமன்றங்களில். அதை மைனர், அதை இப்படி இப்படி வச்சுக்கோங்க, குழந்தையோட விட்னஸ்ன்னு சொல்லக்கூடாது, மைனருடைய விட்னஸ் பொதுவாக எடுப்படாது. ஆனால் குடும்பம் தொடர்பான வழக்குகளில் குழந்தைய தனியாக கூப்பிட்டு அந்த குழந்தைகிட்ட என்ன நடந்ததுன்றதை கேட்டறிவாங்க. ஏன்னா குழந்தையும் தெய்வமும்னு சொல்கிற மாதிரி குழந்தைகள் பொய் சொல்கிறது இல்லை, உண்மையை தான் சொல்லுன்ற அடிப்படையில். இப்போ அந்த குழந்தைய கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. குழந்தை வந்து நான் அம்மா கிட்ட தான் இருப்பேன்னு சொல்லுது. ஒரு 7 வயசு குழந்தை. அதனால் இல்லை அவங்க வெளிநாட்டுக்கு போகலாம், போயிட்டு அவங்க வந்ததுக்கப்புறமா விசிட்டிங் ரைட்ஸ் கண்டினியூ ஆகும்னு கீழமை நீதிமன்றம் சொல்லுகிறது. அதுக்கு மேலே உயர்நீதிமன்றத்துக்கு அப்பா மனு போகிறார், குழந்தைய என்னால் பார்க்காம இருக்க முடியாது, இல்லை குழந்தைய என்கிட்ட விட்டுட்டு போக சொல்லுங்கள், நான் இங்கே தானே இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் குழந்தைய, வெளிநாட்டுக்கு அவங்க வேலைக்கு போகிறவங்க அங்கே சூழ்நிலை எப்படியோ அங்கே குழந்தை எப்படி வளருமோ அப்படின்னு அவர் சில காரணங்கள் சொல்கிறார். உயர்நீதிமன்றம் மறுபடியும் அந்த குழந்தையை கூப்பிட்டு விசாரிக்குது தனியாக. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் விசாரிக்கிறாங்க. குழந்தை தன்னுடைய ஸ்டாண்டில் ரொம்ப கிளியராக இருக்குது. அதனால் மறுபடியும் வந்து அந்த அம்மா வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. அவர் மனம் பொறுக்காமல் உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீல் போனார். உச்சநீதிமன்றம் மறுபடியும் குழந்தையை தனியாக கூப்பிட்டு தான் விசாரித்தாங்க. அதுக்குள்ளே குழந்தைக்கு வயசு இன்னும் ஒரு ஆண்டுக்கு மேலே கூடிருச்சு.
குழந்தை சொல்லுது, நான் அம்மா கூட தான் இருப்பேன். அப்போ நீதிபதிகள் தீர்ப்பு எழுதினார்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப சங்கடமான செய்தி. ஒரு குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவி இப்படி சிக்கல் வருதுன்றதே சங்கடம். அதில் விசிட்டிங் ரைட்ஸ் எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு குழந்தையோட நலனைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. இதில் சட்ட நிலையை பார்ப்பதை விட இன்றைக்கு இருக்கக்கூடிய மனநிலையில் குழந்தைய அம்மா கிட்ட இருந்து பிரித்தா குழந்தை பாதிக்கப்படுவோம். அதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால் அவர் என்ன சொல்கிறார், கணவன் என்ன சொன்னார், கன்சென்ட்டாக போடுறப்ப போட்டது தானே அது, அதை எப்படி அவங்க மாடிஃபை பண்ணலாம், ஒத்துக்கொண்ட ஒரு செய்தியை மாற்ற சொல்லி கேட்பது தவறுன்னு அவர் சட்ட அடிப்படையில் வாதிட்டார். நீதிமன்றம் அதை ஒப்புக்கொண்டது, அது உண்மைதான். ஆனால் நாங்கள் அப்படி பார்க்க முடியாது. குழந்தையோட நலன் தான் முக்கியம். இந்த நாட்டில் எழுதப்பட்ட சட்டங்களை விட இந்த நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய மனநிலைகள் முக்கியம். அதனால் அந்த அடிப்படையில் குழந்தைய நாங்கள் விசாரித்தப்ப அம்மா கிட்ட இருக்கணும்னு குழந்தை விரும்புறது தெரியுது. கண்டிஷன் கொடுங்க, அவங்க அம்மா கண்டிப்பாக திரும்பி வந்துடுவேன், வந்தவுடனே விசிட்டிங் ரைட்ஸ் இந்தந்த மாதிரி இருப்பேன்னு கண்டிஷன் கொடுத்துட்டு அவங்க கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு தீர்ப்பாச்சு. அப்போ கணவன் மனைவி என்கிற உறவு வேணுமானால் பிரிவிடுமே தவிர இவன் என்னுடைய குழந்தை, அப்பா அம்மா என்கிற உறவுகளை நீதிமன்றங்களால் பிரிக்க முடிவதே இல்லை.